முருங்கை இலை பொடி வந்து எது எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து சிறந்தது. அதே மாதிரி வந்து இரும்பு சத்து, அதே மாதிரி வந்து உடலில் வந்து தேவையில்லாத கொழுப்புகளை வந்து இது வந்து நீக்குவதற்கு வந்து இது வந்து சிறந்தது. இதை வந்து எப்படி எப்படிலாம் சாப்பிட்லான்னு வந்து சொல்கிறேன். சூப்பாக வந்து நம்ம வந்து ஒரு அரை கிராம் தண்ணியில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நம்ம வந்து இந்துப்பு அதெல்லாம் கலந்து சூப்பாக நம்ம வந்து ஒரு நாள் சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து தேநீராக வந்து அதே அளவீடை வந்து போட்டுட்டு எலுமிச்சம்பழம் அதெல்லாம் வந்து ஏலக்காய் அதெல்லாம் போட்டு ஒரு தேநீராக வந்து நம்ம வந்து குடிக்கலாம். அதே மாதிரி இட்லி தோசை மாவுலலாம் லைட்டாக போட்டு நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி பால்லெல்லாம் வந்து மஞ்சள் தூள் கலக்கிற மாதிரி நம்ம கலந்து சாப்பிட்லாம். குழம்பு, காரக்குழம்பு, சாம்பாரெல்லாம் வந்து மஞ்சள் தூள் மாதிரி நம்ம வந்து சேர்த்து வந்து எல்லா விதத்துலேயும் வந்து நம்ம வந்து இது வந்து பயன்படுத்தலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இது வந்து தினமும் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு பவுடராக நான் வந்து கொடுக்குறேன். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 8148678065. கார்த்திகேயன், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். கொரியர்லேயே நான் வந்து அனுப்பிச்சி விட்றேன்.